எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்கள் ராஜயோகி ஆன பிறகு உங்கள் நட்பு வட்டாரம் குறைந்து விட்டதா? இந்த கேள்வியை நான் வந்து நேற்று எங்கள் ஈவினிங் கிளாஸில் கேட்டிருந்தேன். அப்போது ஆத்மாக்கள் சொன்ன பதில் என்னென்னா, நாங்கள் எங்கள் ஸ்கூல் வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை, காலேஜ் வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை, இப்போது ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது நான் உண்டு இறைவன் உண்டுன்னு இருக்கேன், இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்களெல்லாம் குறைச்சிக்கிட்டே வரேன். சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஒன்று ரெண்டு பேரோட தொடர்பில் இருக்கேன், அதாவது பர்சனலாக ஒரு குரூப்பாக இல்லாமல் அவங்க என்கிட்ட பேசுவாங்க, நான் அவங்ககிட்ட பேசுவேன், அந்த மாதிரி. ஆனால் எந்த குரூப்லையும் இல்லை. இப்படியெல்லாம் நம்ம குரூப்பில் பதில் வந்தது. ஓகே, நம்ம இந்த டைட்டில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு திருப்பி இந்த டைட்டிலுக்கு வரலாம். ஒரு ஸ்கூலு டுவெல்த்து படிக்கிற மாணவர்கள், அதில் வெளியூர்லேருந்து வந்து படிக்கிற பசங்களும் இருக்காங்க, அந்த ஹாஸ்டல்னு சொல்லி தங்கி படிப்பாங்க, அப்படி படிக்கிற பசங்களும் இருக்காங்க. அதில் வெளியூர்லேருந்து வந்த ஒரு நாலு பேர் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு, ஒவ்வொருத்தருக்கும் வேற வேறு ஊர், ஓகேவா. இந்த படிப்புக்காக ஸ்கூலுக்காக இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. இவங்க நல்லா திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அப்படி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூல் முடிஞ்ச உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு டீ கடையில் போய் டீ குடிப்பாங்க. இது ஒரு வழக்கமாக இருந்தது இவங்களுக்குள்ள. இவங்களுடைய கடைசி நாள், டுவெல்த் ஸ்டாண்டர்டோட கடைசி நாள், அந்த டீ கடையிலேருந்து டீ குடிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து எங்கள் ஜென்ரேஷன் வச்சுக்கோங்களேன், அதாவது நான் டுவெல்த்தெல்லாம் படிக்கும்போது எங்கள் வீட்டில் லேண்ட்லைன் ஃபோன் கிடையாது, மொபைல் ஃபோனுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. அந்த மாதிரி காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப இதே இடத்துக்கு நம்ம மீட் பண்ணோம். ஏன்னா எல்லாருக்கும் நாலு பேருக்குமே நாலு ஊர், கரெக்டாக. வாழ்க்கை நம்மளை எங்கெங்கே கொண்டு போகணும்னு தெரியாது. ஜனவரி ஒன்றாம் தேதி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம், ஓகேவா, அன்னைக்கு டான் இந்த ஹோட்டலுக்கு வந்துடணும். காலம்பரம் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் நம்ம திருப்பியும் நாலு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க நாலு பேருமே பேசிக்கிறாங்க. வாழ்க்கை வந்து பல விதத்தில் போகுது. அது எப்படின்னா, சில பேர் காலேஜ் படிக்கிறாங்க, சில பேர் பாலிடெக்னிக் படிக்கிறாங்க, வாழ்க்கையில் ஒருத்தர் பிஸ்னஸ்க்கு போய்ட்றாரு, ஒருத்தர் இராணுவத்துக்கு போய்ட்றாரு, இப்படி நாலு பேரும் நாலு வழிக்கு போய்ட்றாங்க. இந்த வருஷங்களுக்கு இடையில இவங்க யாரும் யாரையும் பார்க்க முடியல, தொடர்பு கொள்ள முடியல. ஏன்னா அந்த காலத்தில் ஃபோன் நம்பர் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. இவங்க ஸ்கூலில் இந்த அலுமினி கிலுமினி அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இல்லை. ஸோ இந்த நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு எல்லாருமே, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு டவுட் இருக்குது இவங்களுக்குள்ளேயே, ஞாபகம் வச்சிருப்பாங்களா, மறந்துருப்பாங்களா, நான் மட்டும் தான் ஞாபகம் வச்சிருக்கேன், இவங்களாம் மறந்துட்டாங்களா, இப்படிலாம் இவங்க கூட ஒரு தாட் இருக்குது. கரெக்டாக அந்த இருபத்தி அஞ்சாவது வருஷம் வந்துடுச்சு, ஜனவரி ஒன்றாம் தேதி வந்துடுச்சு. இதில் கரெக்டாக எட்டுலேருந்து எட்டு அப்படின்னு பேசியிருந்தாங்க இல்லையா? அதில் ஒரு நண்பர் ஆர்வ கோளாறுல ஏழு ஐம்பதுக்கே வந்துட்டார், which is right. அங்கே பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்க இருந்த அந்த ஹோட்டல் இல்லை. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. அப்படின்னா என்ன, அந்த ஹோட்டல்காரன் வளர்ந்து இப்போ த்ரீ ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வந்துருச்சு. அப்போது அக்கம் பக்கத்தில் அதே பேரில் தான் இருக்குது. அப்போ இதுதான் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு எல்லாரும் கண்டுபிடிச்சி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசப்ஷனில் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. இந்த மாதிரி இன்னைக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நாலு பேரோட கூடுறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு. இப்போ ரிசப்ஷனில் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் உங்கள் நண்பர் பேர் சொல்லி ஒரு நண்பர் பேர் சொல்கிறார், நாலு பேரில் ஒருத்தர் பேர் சொல்லி அவர் இன்னைக்கு ஃபுல் டே ஒரு ரூம் உங்களுக்காக புக் பண்ணியிருக்காரு, அதை தயவு செய்து நீங்கள் அந்த ரூமில் போய் வெயிட் பண்ணுங்கள், பாக்கி எல்லாரும் வந்துருவாங்க, நீங்கள் போங்க, உங்களுக்கு டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் கரெக்டாக வரும், எதுக்கும் நீங்கள் பில் பண்ண வேண்டாம், பே பண்ண வேண்டாம், அவர் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. இப்போ இவர் ரொம்ப சந்தோஷம், ஒரு ஃப்ரெண்டு எப்படி புக் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு சந்தோஷம். இவர் அந்த ரூமுக்கு போகிறாரு. போனோடனே இவருக்கு welcome drink எல்லாம் கொடுக்குறாங்க, நல்லா கவனிக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் இனி ஒரு ஃப்ரெண்டு வராரு. அவரும் இந்த மாதிரி ரிசப்ஷனில் போய் கேட்குறாரு. உடனே இந்த மாதிரி புக் பண்ணியிருக்கா ஃப்ரெண்டு, ஏற்கனவே உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்றாங்க. இவரும் போகிறார். இனி ஒரு அடுத்த அரை மணி நேரத்தில் இனி ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டார். இப்போ மூணு பேர் வந்துட்டாங்க. யார் வரலன்னா இந்த ஏற்பாடு பண்ண அந்த ஃப்ரெண்டு மட்டும் வரல. இவங்க மூணு பேரும் பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்கவுங்க கதையை சொல்கிறாங்க, வாழ்க்கை அவங்க எங்கெங்கெல்லாம் கொண்டு போச்சு, இப்போ அவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருந்தது, அப்புறம் எத்தனை பசங்க, அவங்க பசங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த கதையெல்லாம் மாறி மாறி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே டைம் வந்து காலையில் ஒரு பதினொன்று மணி ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த நாலாவது நபர் வரவே இல்லை, ஃப்ரெண்டு வரவே இல்லை. ஆனால் பதினொன்று மணிக்கு இவங்க மூணு பேருக்குமே வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வருது. அதாவது இந்த நாலாவது நபர் மெசேஜ் அனுப்புறாரு. மெசேஜ் எடுத்து பார்த்தா, சாரி நான் வந்து டைட்டாக மாட்டிக்கிட்டேன், என்னால் வர முடியல, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் பேசிட்டே இருங்க, எப்படியாவது நான் லஞ்சுக்குள்ளே வந்துடுறேன், ஜாலியாக இருங்க, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, நான் எட்டு மணிக்குள்ளே இன்றைக்கி இருக்குல்ல, ஃபுல் டே ஃபுல் டே இருந்து தான் போகணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வருது. உடனே ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசிக்கிறாங்க, பாரு வந்தால் பண்ணுறான் பாரு, ரூம் எல்லாம் புக் பண்ணி கொடுத்து நல்ல தடப்படலாம் ஏற்பாடெல்லாம் பண்ண தெரிஞ்சவனுக்கு வர முடியல பற்றியா ஆச்சு முடிச்சுன்னு இவங்க பேசிக்கிறாங்க. அப்படியே இவங்க கதை பேசின்னு இருக்கும்போது நைட் மத்தியானம் ஒரு மணி ஆயிடுச்சு, லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. அப்போவும் மெசேஜ் தான் வருது. என்ன மெசேஜ் வருதுன்னா, நீங்கள் சாப்பிட்ருங்க, லஞ்சு சாப்பிட்ருங்க, நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதனால் வயிறு நிறைய சாப்பிடுங்க, நான் வந்து சேர்ந்துடுறேன், நான் வந்து ஏன் லேட் ஆயிடுச்சுன்றதை சொல்கிறேன், நீங்கள் திட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான், உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு காமனாக ஒரு மெசேஜ் மூணு பேருக்கும் போட்டுறாங்க. ஒரு மணிக்கு இவங்க என்னடா அவன் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு சரி அவன் ஏதோ வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்கானேன்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே இருக்காங்க. மத்தியானம் லஞ்சும் சாப்பிட்றாங்க மூணு பேரும். அதுக்கப்புறம் இவங்க கதை பேசின்னு இருக்காங்க. சாயந்தரம் ஒரு நாலு மணி ஆனோன்னா டீ டைம் ஆகிடுது. இவங்களுக்கு டீ வருது, ஸ்நாக்ஸ் வருது, எல்லாம் வருது. அதோட ஒரு மெசேஜும் வருது, சாரி நான் உங்களை காக்க வச்சுட்டே இருக்கேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் எப்படியும் நைட்டு சீக்கிரம் வர ட்ரை பண்ணுறேன், வந்துட்டே இருக்கேன் அப்படி இப்படிலாம் மெசேஜ் வருது. என்னடா இவன் இப்படி சீன் காமிக்கிறான், ரொம்ப வந்தா பெரிய கொடிச்சன் ஆகிட்டானோ, நமக்கு இந்த ரூமெல்லாம் புக் பண்ணி கொடுத்துருக்கான், அவன் என்ன பண்ணுறான்னு உங்களுக்கு யாருக்கும் தெரில, மூணு பேருக்கும் தெரில. சரி வெயிட் பண்ணுறாங்க.
ஈவினிங் ஏழரை ஆயிடுச்சு. எட்டு மணி வரைக்கும் தான் எங்கள் ப்ரோக்ராமே. ஏழரை மணிக்கு அந்த ஏரியாவோட கலெக்டர் வர்றார் அந்த ஹோட்டலுக்கு. ஹோட்டலுக்கு வந்து இந்த மூணு பேர் தங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க ரூமுக்கு வர்றார். வந்து அவரை பர்சனலாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் தேடுற நாலாவது நபர் இருக்கார் இல்லையா, அவரோட பையன் நான் தான், நான் தான் இந்த ஏரியா கலெக்டர் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறார். அப்போ இவங்க பேசிக்கிறாங்க. அப்போது என்னப்பா உங்கள் அப்பா ரொம்ப சீன் காட்டுறாரு, காலம்புறது மெசேஜ் மட்டும்தான் அனுப்புறாரு, வரவே மாட்டுறாரு, கேட்டால் ரூம் புக் பண்ணியிருக்கிறாரு, சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு, என்ன இவ்வளோ பந்தா பண்ணுறான், இப்போ நீ உன்ன அனுப்பிச்சிருக்கான், உங்கள் அப்பா எப்போ வருவார் அப்படின்னு. அப்போ தான் இந்த கலெக்டர் சொல்கிறாரு, அப்பா ஒரு மாதத்துக்கு முன்னாடி தவறிட்டாரு. எங்கள் அப்பா வந்து இந்த மீட்டிங்கை பற்றி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தார். இப்படி கிராண்டாக பார்க்க போகிறோம், நான் நாலு பேர் பார்க்க போகிறோம், இப்படிலாம் எங்களுக்கு ஐடியா இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் ஹெல்த் இஷ்யூனால அவர் ஒரு வருஷம் மாதத்துக்கு முன்னாடி தவறிட்டார். அப்போ அவர் இதெல்லாம் கனவாக சொன்னார். அதாவது இந்த ஹோட்டல் வந்து சின்ன ஹோட்டலாக அந்த பெரிய ஹோட்டல் ஆகிடுச்சு, அந்த நாள் ஃபுல்லாக புக் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லா செலவும் நான் தான் பண்ணணும், அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும், இப்படி இப்படிலாம் ஐடியா வச்சுருந்தேன் அப்படின்லாம் சொன்னார். அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி இறந்ததுனால காலங்காத்தாலே உங்களுக்கு அந்த மெசேஜ் கிடச்சிதுன்னா நீங்கள் மூணு பேருமாவது சேர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்களா? அது பண்ண முடியாமல் போயிடும். அதனால நான் தான் உங்களுக்கு வந்து அந்தந்த டைமில் அப்பா ஃபோன்லேருந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு உங்கள் நம்பர் கூட கிடையாது, இந்த புக் பண்ணது மட்டும்தான் நான். அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல்காரங்களாம் எனக்கு வந்து இவர் வந்துட்டார் அவர் வந்துட்டாருன்னு ஒரு ஒரு நம்பராக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த நம்பரை வச்சு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். அதனால் உங்களை காக்க வச்சதுக்கு மன்னிக்கணும். ஆனால் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்களாவது ஒரு சந்தோஷமாக பேசியிருந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இதெல்லாம் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய கிஃப்ட் கொடுக்குறாரு. இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அவசியம். அப்பாவோட ஆசை, நான் எங்கள் அப்பாவோட ஆசையை நான் இப்படி தான் நிறைவேற்றுறேன், அதனால நான் தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணேன் அப்பாவுக்காக, அட்லீஸ்ட் அவரோட மன ஆசை வந்து பூர்த்தி ஆகட்டும் அப்படின்னு. அப்போது மூணு பேருமே அவங்க கண்ணில் கலங்கிட்டாங்க, இப்படிப்பட்ட ஒரு நட்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். ஓகே, இது ஒரு கதை. இது பாருங்களேன், டுவெல்த்து ப ஆக்சுவலாக எனக்கு இதே மாதிரி தான் நடந்திருக்கு. அப்படின்னா என்னென்னா, நாங்கள் இன்ஜினியரிங் படித்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு இன்ஜினியரிங் ஃப்ரெண்ட்ஸை ஒன்றா மீட் பண்ணுறோம். நான் காலேஜ் படிக்கும்போது என் கூட படிச்சவங்க எழுபத்தஞ்சு பேர், நான் சொல்கிறது கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும். அதே டைமில் எங்கள் கூட சிவில் படித்த பசங்க இருக்காங்க, சிவிலில் மட்டும் ஒரு நாற்பது ஐம்பது பசங்க இருந்திருப்பாங்க. அதே மாதிரி மெக்கானிக்கலில் ஒரு எழுபது எண்பது பேர் இருப்பாங்க. இவ்வளோ பேரோட சேர்ந்து தான் நாங்கள் படித்தோம். ஆனால் வாழ்க்கையை எல்லாரையும் ஒரு ஒரு வழியில் விட்டதுனால நம் ஆனால் இப்போ வாட்ஸ்அப்லாம் வந்தது, இப்போ தானே வந்தது, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளே தானே வந்தது. இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் மீட் பண்ணோம். அன்றைக்கி நாங்கள் மீட் பண்ணது ஒரு நாற்பது ஐம்பது பேர் தான் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு வேறு யாரும் வரல. இதுக்கிடையில் இது கதை வந்து எங்களோட லைஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அதுலேயும் ஒரு ஒன்று ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க இத்தனை காலகட்டத்தில். அவங்களுக்கு நாங்கள் அன்றைக்கி நாங்கள் நினைவும் பண்ணோம். என்ன சொல்ல வரோம்னு நினச்சேன்னா, நீங்கள் வந்து இவ்வளோ கேப் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் தான் பார்ப்போம் அப்படின்னு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்களேன், இப்போ சொந்தம் பந்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகள் நம்ம கூட அவங்க ட்ராவல் பண்ணிக்கோம். மேபி சகோதர சகோதரி நம்மளோட ஒரு வயசு ரெண்டு வயசு மூத்தவங்களா இருந்தால் நம்மளோட ரொம்ப வருஷமாக இருந்திருப்பாங்க. சின்னவர்களாக ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருப்பாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம கூட ட்ராவல். அதே மாதிரி தான் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக எல்கேஜிலேருந்தே படிச்சிருப்பான்னு வச்சுக்கோங்களேன். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சிருப்பான். சில பேர் நம்ம கூட காலேஜும் சேர்ந்து படிச்சிருப்பான். சில பேர் நம்ம ஒர்க் பண்ண இடத்துல சேர்ந்து ஒர்க் பண்ணியிருப்பான். ஏன்னா நம்ம நெய்பராக இருப்பான். இப்போ ராஜயோகம் வந்துட்டோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து இவங்களை எல்லாரும் கட் பண்ணணும் அப்படின்னு எங்கேயும் பரமாத்மா சொல்லலை. அது நமக்கு கிளியராக இருக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் போய் பற்றுன்னு மாட்டிக்க வேண்டாம். ஒரு உறவுன்ற முறையில் போய் மாட்டிக்க வேண்டாம். இதுதான் பரமாத்மா திரும்ப திரும்ப சொல்றாரே தவிர எல்லாரையும் கட் பண்ணிடுன்னு எங்கேயும் சொல்லவே இல்லை. பாருங்களேன், நமக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்குது. என்னென்னா, அப்பா அம்மா மனைவி குழந்தைங்களெல்லாம் ராஜயோகிகள் ஆக்கணும், அவங்களையும் சத்தியகுணத்தை எதாவது கொண்டு வரணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஏன் இந்த எண்ணம் நமக்கு நண்பர்கள் மேலே வர மாட்டேங்குது, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் மேலே வர மாட்டேங்குது, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் மேலே வர மாட்டேங்குது? ஏன் அவங்களெல்லாம் டோட்டலாக கட் பண்ணிடுறோம்? எந்த வாட்ஸ்அப் குரூப்லையும் நம்ம ஏன் இல்லாமல் இருக்கோம்? ஆக்சுவலாக ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப நல்லது. எது ஸ்கூல் குரூப்போ காலேஜ் குரூப்பெல்லாம் வாட்ஸ்அப்பில். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஸ்கூல் குரூப்பில் இருக்கீங்க, உங்களை கிண்டல் பண்ணி நாலு பேர் ஒரு நாலு மெசேஜ் போடுறாங்கன்னு வச்சுக்கலாம், உனக்கு கடுப்பாயிடும், நமக்கு டென்ஷன் ஆகிடுவோம். ஆக்சுவலாக வந்து இது வந்து மாயா கொடுக்குற டெஸ்ட் பேப்பர் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கள் காலேஜ் குரூப்பில் இது ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது ஒரு ஃப்ரெண்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவான். அதை பார்த்துட்டு ஒரு வேற ஒரு ஃப்ரெண்டு குரூப்பை விட்டே போயிட்டான். ஓகேவா? ஆனால் ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருக்கும் பர்சனலாக எந்த பிரச்சனையும் கிடையாது. அவன் இவனும் கிண்டல் பண்ணலை, அவன் பொதுவாக போடுறதே வந்து இவனுக்கு அவ்வளோ வெறுப்பாக இருக்குது, கிளம்பிட்டான். அப்புறம் நான் கூப்பிட்டு ஒரு நாள் பேசினேன். அது ஒன்று, இந்த எண்ணம் போல் வாழ்வு வீடியோலாம் பார்க்குறேன், இதெல்லாம் பார்க்குறேன். அப்போ நம்ம எவ்வளோ மன திடகார்த்தமாக இருக்கணும். மன மக்கள் அப்படி தான் இருப்பாங்க. அவங்கள அப்படியே நம்ம ஏற்றுக்க முடியணுமே தவிர நான் என்னுடைய கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இவங்களாம் நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கரெக்ட் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ குரூப் வந்து ஜாயின் பண்ணியிருக்கான். அப்போது மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைப்பாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்கள அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்டாக, சரியா? ஸோ இதுக்கெல்லாம் எப்போ முடியும்னா இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பு காலேஜ் குரூப்லாம் இருக்கும் போது தான். ஆனால் பரமாத்மா சொல்கிற மாதிரி அதில் போய் மாட்டிக்கலாம் கூடாது. பற்று இருபத்தி நாலு மணி நேரம் அதுக்குள்ளே உட்காந்துக்கின்னு நம்ம நேரத்தை ஃபுல்லாக அதில் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்காக டோட்டலாக Friendship கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, நீங்கள் வந்து நட்பு வட்டாரங்கள், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு மட்டும் நட்பு வட்டாரத்தோட இருக்கீங்களா? ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இல்லை நான் எல்லாரையும் கட் பண்ணிட்டேன் அப்படின்னு இருக்கீங்களா? அது கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். இப்போ உங்களுக்கு வந்து ராஜயோகத்தில் ஒரு சேவை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் என்ன சேவை பண்ணணும்னு தெரியாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு சகோதரர் இந்த மாதிரி ஒரு சேவை பண்ணுறாரு. உங்களுக்கு தெரியும், டிராஃபிக் கண்ட்ரோல் அப்படின்னு காலையிலேருந்து மாலை வரைக்கும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது. அந்த டைமில் வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கான பாட்டை நம்ம கேட்போம். அதுக்கு ஆப்பெல்லாம் வந்துச்சு, அவங்களுக்கு தெரியும். இந்த சகோதரர் என்ன பண்ணுவார்னா, கரெக்டாக அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் டைம் வரும்போது இந்த டைமுக்கான டிராஃபிக் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுவார். அதாவது அந்த டைமில் நீங்கள் ஒரு மூணு நிமிஷம் பரமாத்மா நினைவு பண்ணால் நல்லது, அதுக்காக போடுவார். அப்போது நான் அந்த சகோதரர்கிட்ட சொன்னேன், நமக்கு யூடியூப் சேனலில் வந்து இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ்னே இருக்குது. அதில் என்ன பியூட்டினா வீடியோவாக இருக்கும், அந்த இது வரும், சப்டைட்டிலோட வரும். அந்த பாட்டுக்கு கேட்கும்போது ஃபுல்லாக தமிழ் பாட்டு கூட. நீங்கள் ஏன் அந்த டைமுக்கு முன்னாடி இந்த பாட்டையும் போடக்கூடாது? ட்ரா யூடியூப் லிங்க்கு கொடுத்தா போதும். கொடுத்தீங்கன்னா கரெக்டு. இப்போ இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கு ஒரு டிராஃபிக் கண்ட்ரோல் இருக்குது. இவர் வந்து ஏழு இருபத்தஞ்சுக்கு போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏழரைக்கு அந்த பாட்டை போட்டு அவங்கவுங்களே கேட்டுக்கலாங்க அப்படின்னு சொன்னேன். அவருக்கு அது பிடிச்சிருந்தது. அவர் இப்போ பண்ணுறாரு அந்த சேவையை. இப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ நீங்களும் ஒரு அஞ்சாறு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களே போய் நம்ம யூடியூப் சேனலில் போய் அந்த பிளேலிஸ்ட்டில் போய் அதை அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கலாம். அது என்னென்ன டைம்னு அதில் போட்டிருக்கோம், அந்த டைம் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஏழு எட்டு, ஆக்சுவலாக ஏழு டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அமிர்த வேலை சாங், அப்படி மொத்தம் எட்டு இருக்குது அதில். இதை வந்து நீங்கள் எப்போ நீங்கள் உங்களால் ஞாபகம் வருதோ போட முடியும், அவ்வளோ அதான் போட முடியும். எட்டும் நீங்கள் போட முடியும்னு நான் எனக்கு தோணலை. நீங்கள் அப்படி போட முடியுமா இருந்தால் இது ஒரு சேவையாகும், புரியுதுங்களா? நீங்களும் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறீங்க, பரவாயில்ல. நம்ம இறைவனை நினைவு பண்ணுறதுன்றது ஒன்று, பல பேரை நினைவு பண்ண வைக்கிறதும் ஒரு சேவை தான் இல்லையா? நீங்கள் பிடிச்சிருந்தா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம யூடியூப் சேனல் போங்க, பிளேலிஸ்ட்டில் போங்க, டிராஃபிக் கண்ட்ரோல் அப்படின்னு இருக்கும். அதோட பாட்டெல்லாம் நான் லிங்க் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க ரெடியாக. என்ன டைமுக்கு பாடணும்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த டைமுக்கு முன்னாடி டிராஃபிக் கண்ட்ரோல் நினைவு, இறைவனை நினைவு பண்ணுங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டு இந்த லிங்கை கொடுத்துருங்க. மக்கள் வந்து விருப்பப்பட்டவங்க இறைவனை நினைவு பண்ணிப்பாங்க. பிடிச்சா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, எனக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.